பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் பிரசங்கி பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். பிரியமானவர்களே, விவசாயிகள் நெல் விதையை விதைத்து நீர் பாய்ச்சி அதற்கு உரமிட்டு தொண்ணூறு நாட்கள் கழித்து நெல் விதையினுடைய பலனை காண்பார்கள். அதே போல கர்த்தருடைய வார்த்தைகளை விதைத்துவிட்டு சென்றவுடன் அநேக நாட்களுக்கு பின் அதன் பலன்களை காண முடியும். தேவனாகிய கர்த்தரே அதை விளைய செய்வார். ஆம், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பேதுரு இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவித்து வந்தான். அதை கேட்ட மக்கள் இருதயத்தில் குத்துண்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். அவர்கள் சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அதே ஆகாரமாகிய தேவ வசனம் இன்றும் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட்டு வருகிறது. இன்று கர்த்தரின் வசனமாகிய ஆகாரத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? உங்கள் குடும்பம் வசனத்தால் போஷிக்கப்பட்டுள்ளதா? அந்த ஆகாரத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளித்திருக்கிறீர்களா? விசுவாசித்து கர்த்தரின் வார்த்தைகளை விதையுங்கள். நிச்சயம் அதன் பலனை பெறுவீர்கள். ஆமேன். ஜபம். ஆகாரத்தை விருத்தி பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவே, உமது போஜனமாகிய பிதாவின் சித்தத்தையும் கிரியைகளையும் எங்களுக்கு தந்து அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளித்து உம்முடைய ராஜ்யத்தை கட்ட கிருபை புரியும் பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.